ஹலோ, ஹாய், எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் வால் வந்து நம்ம பார்க்கலாம். காம்பவுண்ட் வால் தான், நேனோ வால்னு பண்ணியிருக்கோம். ஜஸ்ட் டூ இன்ச்சஸ் தான் இருக்கும். அது செட்பேக் ஏரியா நமக்கு ரொம்ப குறைவாக வரனால நம்ம அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். அதை பற்றி ஒரு சின்ன வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வால் புட்டி பார்த்துட்டோம், பெயிண்டிங் பண்ண போகிறோம். இருந்தாலும் அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ நம்ம பார்க்கலாம். இதான் வந்து அந்த டூ இன்ச்சஸ் வால் பார்க்குறீங்க. ஜஸ்ட் டூ இன்ச்சஸ் தான் இருக்கும். இதோட ஸ்பேஸ் ஃபுல் லென்த்து கொடுத்துருக்கோம். இது கிட்டத்தட்ட தேர்ட்டி ஃபைவ் ஃபீட்டுக்கு இருக்குது இந்த வால். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் இன்ச் வாலாக தான் கொடுத்துருக்கோம் இதில். பட் ஆனால் இந்த இடத்துல வந்து டூ இன்ச் வால். ஆக்சுவலாக இது காங்கிரீட் வால் மாதிரியே பண்ணிட்டோம். அதை உங்களுக்கு எந்த ஷேக்கிங் இருக்காது, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் இந்த வால். இது பார்த்தீங்கன்னா என்டையர் பின்னாடி வரைக்கும் போகலாம். இந்த செட் பேக் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவாக இருக்கும். ஆனால் நம்ம ஒரு ஆள் போகலாம், அந்த அளவுக்கான ஸ்பேஸ் இருக்குது. அதுக்காக தான் இந்த வால் வந்து பண்ணியிருக்கோம் நம்ம. ரொம்ப ஸ்ட்ராங்காக ஹெவியாக இருக்குது. நீங்கள் எங்கேயாவது செட்பேக் ஏரியாவில் குறைவான ஸ்பேஸ் இருந்ததுன்னா இந்த மாதிரி நேனோ வால்ஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி தான் இந்த பக்கம் அதே தான் பண்ணியிருக்கோம். பட் ஆனால் இந்த பக்கம் என்ன பண்ணியிருக்கோம்னா ஒரு எக்ஸ்ட்ரா சின்னதாக, ஏன்னா இங்கே வெளியில் கார்டன் ஒர்க் வரனால இங்கேயும் பார்த்தீங்கன்னா அதே நேனோ வால் தான் பண்ணியிருக்கோம். அதே டூ இன்ச்சஸ் தான் வரும். ஆனால் இந்த பக்கம் நாங்கள் ரெண்டு சைடுமே பிளாஸ்ட் பண்ணிட்டோம். அந்த பக்கம் பிளாஸ்ட் பண்ணாமல் டைரெக்டாக பட்டி பார்த்தனால உங்களுக்கு அந்த உன்னி கொஞ்சம் இதை விட சின்னதாக தெரியும். பட் ஆனால் இது கொஞ்சம் பெருசாக ஒரு ரெண்டரை இன்ச் அளவுக்கு தெரிகிற மாதிரி இருக்கும். இதுவும் நேனோ வால் தான் நம்ம பண்ணியிருக்கோம். வெளியில் டிசைன் ஒர்க் வர்றது காம்பவுண்டில், அதனால் நம்ம அது பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும். ஜஸ்ட் இவ்வளோ தான் வாலோட திக்னஸ். உங்களுக்கு ரொம்ப குறைவாக தான் இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். உங்களுக்கு ஒரு சின்ன ஷேக் கூட வராது, பர்ஃபெக்டாக இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் பில்டிங்கில். இந்த மாதிரி நாங்கள் ஒவ்வொரு விஷயமும் சின்ன சின்னதாக இனோவேட்டிவாக நம்ம பிளான் பண்ணிகிட்டே தான் இருக்கோம். ஒவ்வொன்றும் ஒரு வித்தியாசமாக நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. செட்பேக் ஏரியா ரொம்ப குறைவாக இருக்குது, அதுக்காக தான் நம்ம இந்த வால் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கோம். உள்ளே போகலாம், அதுக்கான ஸ்பேஸோடு தான் இருக்குது. தாராளமாக உள்ளே போய் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா யூஸ் பண்ணிக்கலாம் இந்த ஸ்பேசஸ் எல்லாம். செட் பேக்கில் வர்றது வீட்டை சுற்றியும் க்ளீன் பண்ணிக்கலாம். இதெல்லாம் டெய்ல் வரப்போகுது, பிசிசி போட்டு டெய்ல் போட்டு கொடுத்துருவோம். இதே மாதிரி தான் பேக் சைடு வாலும் பண்ணியிருக்கோம். உள்ளே வந்துட்டேன், உள்ளே நம்ம ப போயிட்டுருக்கோம். இந்த சின்ன ஸ்பேஸில் தான் உள்ளே போகிறோம். ரொம்ப நம்ம வேலையாட்கள் வேறு லெவலில் பண்ணிட்டாங்க. காம்பவுண்டும் சரி எல்லாத்தையும்.